சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.
Maheswar sir, நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்க போகுது விருச்சிகத்துக்கு?
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு போய் எட்டில் போய் மறைஞ்சிடுறது. சொன்னாங்க இல்லையா, அஞ்சாம் இடத்துல சனி, ஆத்ம ஞானம். சொன்ன பேச்சை கேட்டால் தானே வீட்டில், அதாவது மனைவியும் சொன்ன பேச்சை கேட்கறது இல்லை, குழந்தைகளும் சொன்ன பேச்சை கேட்கறது இல்லை, பொண்டாட்டியும் சொன்ன பேச்சை கே புருஷனும் சொன்ன பேச்சை கேட்கறது இல்லை, அம்மா அப்பாவும் சொன்ன பேச்சை கேட்கறது, பேசாமல் உட்காந்த இடத்துல நமக்கே ஞானம் வரட்டும்னு உட்காந்துருவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவர்களுக்கு வந்து இந்த சொந்த பந்தங்கத்தின் மூலமாக நிறைய அனுபவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். என்னங்கன்னு கூப்பிட்டா கூட என்னடான்னு காதில் கேட்கும். எனக்கு மரியாதை இல்லையோ, மதிப்பு இல்லையோ, இவங்கெல்லாம் என்னை மதிக்கலையோ, இந்த மாதிரி பல யோசனைகள் இருக்கும். சும்மா போயிட்டு இருக்கவங்களை கூட்டிகிட்டு போய் ஜெயிண்ட் வீலில் ஏறி உட்கார வச்சிருவாங்க. ஏப்பா இறக்கி விடு இறக்கி விடுனா அவன் எப்படி இறக்கி விடுவான், அதான் சுற்றிட்டு இருக்கேன். துபாயில் போய் ஃப்ரேமில் நடக்க விட்டுருவாங்க. கீழே எட்டி பார்த்தோம்னா போதும், பட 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 படன்னு வேர்த்து கொட்டும். எனக்கு எதெல்லாம் ஆகாதோ அதை அத்தனையும் இவங்க செய்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, அப்போ தான் ஒருத்தன் கீழே போடுவான். இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ரொம்ப தெரிந்த நண்பர்களுடைய ஆயுள் கண்டங்களை காண்பார்கள். இப்போ ரொம்ப தெரிந்த நண்பர்களுடைய ஆயுள் கண்டங்களை காணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபினான்ஸு, சிட்ஃபண்ட்ஸு, அதே சமயத்தில் தெரியாத நபர்கிட்ட பணம் கொடுக்குறது, ஒரு ரூபா கொடுத்தா லட்ச ரூபா வரப்போகுது, வேணா பாரேன் வேணா பாரேன் அப்படின்னு சொல்கிறவங்ககிட்டலாம் நம்பவே கூடாது. சினிமா நட்சத்திரமாக இருக்கிறவங்க, நீங்கள் மட்டும் ஒரு பத்து ரூபா கூட நான் அதை போட்டு அப்படியெல்லாம் இந்த மாதிரி இந்த ரகசியமாக தலையாட்டுறவங்ககிட்ட நம்பவே கூடாது. பண விவகாரங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகள் இவர்களுடைய ஆயுள் கண்டங்களை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது என்னென்னா தனக்கு ஆயுள், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு நாய் இறந்துரும், பூனை இறந்துரும், அந்த மாதிரி பிராணிகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி அது பாதி எடுத்துக்குது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகராசி அன்பர்கள் இப்போதைக்கு இன்ஃபீரியாரிட்டி சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது நிறையா வந்துடும். சின்ன சின்ன விஷயங்களில் நிறைய யோசனை பண்ணி ஒரு க்ரியேட்டிவாக ஒரு விஷயம் பண்ணால் இது போன வாரம் நெட்டில் பார்த்து நின்றுவாங்க, பக்குன்னு ஆகும், ஏன்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணது அப்படிங்கிற மாதிரி சில யோசனைகள் அவர்களுக்குள்ளே இருக்கும். பூர்வீக சொத்து பேசி சரி பண்ணி அது லாபத்தில் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் ரொம்ப நாள் எதிர்பார்க்காத சில அதிர்ஷ்ட விஷயங்கள் இவர்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்கும். இறைவன் ஒரு இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை வரும்பொழுது இன்னொரு இடத்துல ஒரு இடத்துல காப்பாற்றி விடுறதுக்குண்டான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இவர்களுக்கு இருக்குது. விருச்சிக ராசி நண்பர்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் இவர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் மலைக்கோயில் முருகப்பெருமான் வழிபாடு, வேண்டுதலை நிறைவேற்றுறது. அதே மாதிரி முருகனை வேண்டிக்கிட்டு முருகா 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 முருகான்னு மனமுருக வேண்டினால் நிச்சயமாக அவர்களுக்கு எல்லா விஷயங்கள்லையும் வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்டு.
Thank you sir, ரொம்ப அழகாக சொன்னீங்க. வித்யா மேம், நீங்க சொல்லுங்க, விருச்சிகத்துக்கு எப்படி இருக்க போகுது?
விருட்சராசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா அப்படிதான் இருக்க போகுது, பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னா, கடவுளை யாருக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்கள தான் நிறைய சோதிப்பாராம். இந்த தடவை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா உங்களை தான் பிடிக்குது கடவுளுக்கு. அதனால நிறைய சோதனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. என்னதான் குரு எட்டுல போய் மறைஞ்சிருந்தாலும் அவருடைய பார்வை பலம் மூலமாக உங்களை இயக்க ரெடியாக இருக்கிறார். அதனால ரொம்பலாம் பயந்துக்க வேண்டாம். ஐயா சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைதான். எட்டுல வந்து குரு அமரப்போகிறார். அதனால கண்டிப்பாக சில சில விபத்துகள் கொடுப்பாரு, வாகனத்துல பிரச்சனை கொடுப்பாரு, எல்லாம் ஓகே. ஆனா எதிர்பாராத விதமான திடீர் அதிர்ஷ்டமும் எட்டாம் இடம் தான் இண்டிகேட் படுது. பொருள் வயப்படுதல் எட்டாம் இடம் தான். அதே மாதிரி இன்சூரன்ஸ் மூலமா வரக்கூடிய அனுதா ஆதாயங்கள் எல்லாமே எட்டாம் இடம் தான். அப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த தடவை என்ன ஆக போகுதுன்னா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாலும் கூட பண செலவாகாம இன்சூரன்ஸ் மூலமா உங்களுக்கு ஒரு காப்பீடு அப்படின்றது கிடைக்க போகிறது. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு நல்ல விஷயம் நடக்க போகுது, ஒரு எட்டூண்டு கெட்ட விஷயம் நடக்க போகுது. நாலு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை. கண்டிப்பாக இதுவரைக்கும் உங்களோட வீட்டுல வருமானம் வரலன்னு சொல்லி யாரெல்லாம் தவித்துக் கொண்டிருந்தீர்களோ அத்துணை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் உங்களது துணை அல்லது துணைவியார் மூலமான வருமானம் அப்படின்றது குடும்பத்துல இருக்க போது, இல்ல உங்க பிள்ளைங்க சம்பாதிச்சு வீட்டுல காசு கொடுக்க போறாங்க, ஒரு விஷயம். நாலாம் இடத்திற்கு குரு பார்வை. கண்டிப்பாக சொத்து வாங்க போறீங்க, ஒரு லேண்ட் வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க. அம்மாவுடைய ஆரோக்கியம் இது வரைக்கும் ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு இருந்தீங்க, அதெல்லாம் நல்லது நடக்கும். உங்களுக்கே உங்களுடைய சுகஸ்தானம் வலுப்பெற போகிறது. அதனால இது வரைக்கும் ஒரு மாதிரி டயர்டா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அத்துணை விருச்சிக ராசிக்காரங்களும் தெம்பா எந்திரிச்சு உட்கார போறீங்க. அடுத்து என்னன்னா, உங்களோட இன்லாஸ் உடைய அப்படியே இது வரைக்கும் சொத்து பிரிக்கலன்னு சொல்லி பஞ்சாயத்து இருந்தா அதெல்லாம் நிவர்த்தியாகி பேசி சமரசம் பண்ணி அதன் மூலமான ஒரு சொத்து அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்க போகுது. நாலாவது விஷயம் என்னன்னா, ஐந்தாம் இடத்தில் சனி அமர்ந்து ஆத்ம ஞானத்தை அதிகரிக்க போறார். யூஸ்வலா நான் சொல்லுவேன், காலபுருஷனோட எட்டாம் இடம் தான் விருச்சகம். பயங்கரமான இன்ட்யூஷன் பவரை அப்படியே தன்னகத்தை வச்சுட்டு இருக்க ஒரு ராசி விருச்சகம். அப்ப இந்த தடவை அஞ்சாம் இடத்துல வந்து சனி உட்காரும் போது சனி தாங்க இன்ட்யூஷனுக்கு அதிபதி, சனிதான் வந்து உங்களுடைய சிந்தனைக்கு அதிபதி. அவர் வந்து உட்காரும் போது பயங்கரமான இன்ட்யூஷன் பவர் கிடைக்க போகுது. ஆனா ஒன்னே ஒண்ணு, ரகசியம் பரம ரகசியம். விருச்சக ராசிக்காரங்க சும்மா வாக்கிங் போகும்போதாவது உங்களுடைய ஏதாவது பத்தி சொன்னீங்க அப்படின்னா அது பெரிய பிரம்மாண்டமாயி வடிவேல் பேக்கரி கதை மாதிரி ஆகி போயிடும். அதனால கண்டிப்பாக என்ன பண்றீங்க, உங்களுடைய ரகசியத்தை பரம ரகசியமாக வச்சுக் கொள்ளுங்க. எதுல கவனம், செவ்வாய் ராசிநாதன் நீச்சமா இருக்காரு. அதனால உங்களுடைய துணை அல்லது துணைவியாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம். அவங்களுக்கு ஏதாவது பிபி வர்றது, ரத்த சோகை வர்றது, ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரிடமும் நம்பி பணத்தை கொடுத்து விட்டு பின்னாடி அல்லல் படாதீங்க, ரொம்ப ரொம்ப கவனம். எனக்கு பேரு கிடைக்கணும், புகழ் கிடைக்கணும், நான் பெரிய ஆளாகணும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்ப்பெல்லாம் ராகு கிரியேட் பண்ணி விடுவார். அந்த மாதிரி மாயையில கொண்டு போய் மாட்டிக்காம இயல்பாவே வந்து எல்லாருக்கும் ஒற்றை மண்ணு தான் ஓட்டுன்ற நினப்புல விருச்சிக ராசிக்காரங்க போயிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத வருத்தப்படக்கூடிய நிகழ்வு அந்த இடத்துல நடக்காது. ஏன்னா சந்திரன் நீச்சமடையக்கூடிய ஒரு ராசி விருச்சிக ராசி. ஸோ அதனால நீங்க கொஞ்சம் மனதளவில் இந்த தடவை சனி என்ன பண்ணுவாரு, உங்க மனசை தான் பிடிப்பேன்னு வந்து ரெடியா இருக்காரு. அதனால மென்டலி ஸ்ட்ராங்காகவும் பிசிக்கலி ஸ்ட்ராங்காகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா எந்த கிரகமும் உங்களை ஒன்றும் பண்ணாது. இல்லாட்டி இந்த ரெண்டு இடத்துலயுமே கை வைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு.
உண்மையை சொல்லணும் அப்படின்னா வாராகி வழிபாடு, காவல் தெய்வங்களுடைய வழிபாடு, வக்ரகாளியம்மனை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க, அவளுக்கு போய் நெய் விளக்கு போட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை மிக அற்புதமான ஒரு நிலையை நோக்கி நகரும் அப்படின்றதுதான் இந்த புத்தாண்டில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பலன்.
Super ma'am. So negative shade கூட நீங்கள் சொல்லும் போது ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அளவுக்கு இருந்து. பீம்ராஜ் சார், அடுத்த ராசி விருச்சிகம், அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து?
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது பிரச்சனைலாம் முடியுதுங்க, உங்கள் கஷ்டம்லாம் வந்து தீருது. ஆனால் நீங்கள் வந்து புதுசாக கஷ்டப்பட போகிறீங்க. அதாவது எதிர்பாராத கஷ்டங்கள்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் சந்திக்கவே வேண்டாம். அப்படிப்பட்ட பிரச்சனைகள், அப்படிப்பட்ட கஷ்டங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் முடிஞ்சிடும். அர்த்தாஷ்டம சனி, சுகஸ்தானம், நிம்மதியாகவே இருக்க முடியல, உடம்பு சரியில்லை, உடம்பு நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க, வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஒன்று உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும், அல்லது குடும்ப நபர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், உங்களுக்காக இல்லை அவங்களுக்காக பணம் செலவு பண்ணணும். இப்படியாக கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு இது போன்ற பிரச்சனைலாம் முடிஞ்சிடும். பண கஷ்டம், இது போல் நோய் நொடிகள், தேவையில்லாத அவப்பெயர் இதெல்லாம் முடிஞ்சிடும். ஆனால் இதன் பிறகு வந்து வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கு கஷ்டப்படுவீங்க. பணம் வந்து நிறைய பொருளை ஈட்டுறதுக்கு நல்ல பெயர் எடுக்கணும், ஒரு லைஃப்பில் வந்து செட்டில் ஆகணும், நம்ம இந்த இடத்த அடையணும் அப்படின்ற ஒரு ஆம்பிஷன், ஒரு கோலை வந்து நீங்களே செட் பண்ணிட்டு அதுக்காக நீங்களே போராடுவீங்க. யாராவது வந்து கேட்பாங்க, எதுக்கு உனக்கு இவ்வளோ கஷ்டம், நிம்மதியாக இருக்கலாமே, நீ ஏன் போய் இதை படிக்கிறன்ற அதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுற, நீ ஏன் போய் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சு இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னு கேட்டால், குரு பகவான் தன பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒருவர் அஷ்டமஸ்தானத்திற்கு போறார். எட்டாம் இடத்துக்கு போறாருன்னு சொன்னா மறைஞ்சு போயிடுறாருன்னு அர்த்தம். எட்டுல ஏன் மறையிறார் அப்படின்னு சொன்னா, பிரதமையிலேருந்து அமாவாசை இல்லை பௌர்ணமி பதினஞ்சு நாள், இதுல வந்து இந்த சரியா நடுப்பகுதியில் இருக்கக்கூடியது எட்டு. அது இந்த பக்கம் இருக்கா இல்லை அந்த பக்கம் இருக்கா அப்படின்றது தெரியாது. அது போல நிலையில குரு இருக்கார். அதனால அவர் வந்து ஈஸியா உங்களுக்கு பலன் தருவதற்கான அம்சம் இப்போ இந்த வருஷத்துல இல்லை. கஷ்டப்பட்டா பலன் கிடைக்கும். ஆனா இதற்கு முன்னாடி இருந்த கஷ்டங்கள் எல்லாமே தீருது. நாலாம் இடத்துல ராகு வர்றதுனால பெரிய ஆள் ஆகணுன்ற எண்ணம் வந்துடும். ஆனால் அது எப்படி வர்றது அப்படின்ற ஒரு ஐடியாவை பத்தில் இருக்கக்கூடிய கேது கொடுத்துருவார். அப்போ நீங்கள் வந்து நல்ல வேலைக்கு தான் போவீங்க, நல்ல கோர்ஸ் தான் படிப்பீங்க, நல்ல பிஸ்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அதை செய்வீங்க. ஆனால் அது பொருளை ஈட்டுவதற்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் இந்த வருஷத்தில் பலன் பெறுவதற்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், ஷார்ட் டைம், இன்னைக்கு ஆரம்பித்தா இன்னைக்கு இந்த வாரத்திலே ரெண்டு மாதத்துலேயே பலன் கிடைக்கும்ன்ற விஷயத்தை செய்யக்கூடாது. லாங் டைமாக இதை நம்ம பண்ணால் ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், அடுத்த வருஷத்துல நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை திட்டமாக தீட்டினால் கட்டாயம் அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த குரு எட்டுல இருந்தாலும் பலன் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு சொன்னா, அந்த குருன்னு சொல்லக்கூடிய ஒருவர் வந்து நமக்கு தட்சிணாமூர்த்தின்னு நம்ம சொல்லுவோம், நவகிரகத்துல பிரகஸ்பதினு சொல்லுவோம். இதை தாண்டி ராமரும் கிருஷ்ணரும் நமக்கு குரு தான். ராமர் வந்து இப்படித்தான் இருக்கணும்னு வாழ்ந்து காட்டினாரு, கிருஷ்ணர் வந்து இப்படித்தான் வாழணும்னு சொல்லி கீதையை கொடுத்தார். அதனால தான் கிருஷ்ணரை வந்து ஜெகத்குரு, கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குருன்னு சொல்லுவோம். அப்படியாக நீங்க வந்து கிருஷ்ணர் வழிபாடு, ராமர் வழிபாடு செய்யும் போது இந்த ஆண்டு அற்புதமான பலன் கிடைக்கும்.
சூப்பர் சார், ரொம்ப அழகாக தெளிவாக சொன்னீங்க. Thank you so much. Mythili ma'am, நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்க போகுது?
நிச்சயமா விருச்சிக ராசி நேயர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அதீத டேலண்ட் உள்ள ராசி எதுன்னா பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி தாங்க. இதில் என்ன ஒரு ட்ராபேக்னா இவங்களுக்கு வந்து டேலண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா டு the core இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சுயநலமும் பார்த்திங்கன்னா டு the core இருக்கும். இந்த சுயநலத்தை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை மாதிரியான ஒரு அற்புதமான ராசியே இருக்க முடியாது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் விருச்சிகம் இருக்குன்னா பன்னெண்டாம் வீட்லேயும் வந்து குருவோட பார்வை, இரண்டாம் வீட்லேயும் வந்து குருவோட பார்வை இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து வீண் விரயமும் வந்து இதனால் தடுக்கப்படும். அண்ட் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரவாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாளையும் வந்து குரு பார்வை இருக்குது இல்லைங்களா? பன்னெண்டு ரெண்டு நாலு இதை பார்க்கும்போது ரொம்ப நாளாக வந்து இந்த லோன் எடுத்து வீடெல்லாம் வாங்கணும், இந்த மாதிரி எல்லாம் வந்து ப்ராசஸ் வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். அல்லது இடத்த வாங்கி வச்சுருப்பீங்க, கட்ட முடியாமல் இருப்பீங்க. அதெல்லாம் கட்டக்கூடிய காலகட்டம் இந்த ஆண்டாக உங்களுக்கு இருக்குங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த விருச்சகத்துக்கு அந்த ரொம்ப அது ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் ஐயோ இப்படி செஞ்சிருக்கலாமான்னு யோசிப்பீங்க. அதை மட்டும் தவிர்த்து ரொம்ப சுயநலமாக இல்லாமல் கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு பண்ணீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி இந்த ஆண்டு இருக்குது. ரொம்ப அற்புதமான ஆண்டாக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து.
Thank you ma'am. So உங்களுடைய அந்த நெகட்டிவ் ஷேட் கூட ரொம்ப அழகாக சொன்னீங்க.